சில பேர் சைவம் விரும்பி சாப்பிடுவோம், சில பேர் அசைவம் விரும்பி சாப்பிடுவோம். பொதுவா அசைவ உணவு சாப்பிடுறவங்க உண்ணக்கூடிய உணவுகள் ஆரோக்கியமானதா அப்படிங்கறதுல சந்தேகம் இருக்கும். அசைவ உணவுகள்ல பல வகை உணவுகள் இருந்தாலும் பெரும்பாலும் நம்ம நாட்டு மக்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னன்னு பார்க்கும்பொழுது, இப்போது நம்மள பல பேர் டேஸ்டியாவும் அதே சமயத்துல ஹெல்த்தியாவும் சாப்பிடுவதற்காக வேண்டி அதிகப்படியா சிக்கன் மீட் சாப்பிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா மட்டன், பீஃப், காடை, முயல், மீன் இந்த மாதிரி அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாம பன்றி இறைச்சியும் சாப்பிடக்கூடியதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பல வகையான நான்வெஜ் உணவுகள் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? இப்போது உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம், எந்த வகையான நான்வெஜ் உணவுகள் நம்மளுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குதான்னு. அந்த சந்தேகத்திற்கான விடையை நம்ம இந்த காணொளியில பார்க்கலாம். மாமிச உணவு எடுக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுல முக்கியமா விட்டமின் B12 சத்து இருக்குது. இந்த சத்தானது தாவர உணவுகள்ல கிடையாது. அது மட்டும் இல்லாம விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ்களும் கிடைத்தது. சைவ உணவு சாப்பிடக்கூடியவங்க ஒவ்வொரு சத்துக்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு உணவுகளையும் தேடி தேடி சாப்பிட வேண்டியிருக்கும். அதற்காக வேண்டி எல்லோரும் அசைவ உணவு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல வரல. அசைவ உணவு சாப்பிடக்கூடியவங்களுக்கு சைவ உணவு சாப்பிடுகிறவர்களை விட எளிதில் உடலுக்கு சத்துகள் கிடைக்குது. இது எந்த காரணத்தினால அப்படி நம்ம பார்க்கும்பொழுது, நம்ம அசைவ உணவா எடுக்கக்கூடிய பிராணிகள், பல வகையான தாவரங்கள், செடிகள் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுறதுனால அசைவ உணவு சாப்பிடக்கூடியவங்க அந்த மாமிசத்தை சாப்பிடும் பொழுது சத்துகள் எளிதாக நம்ம உடலுக்கு கிடைக்குது. நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ். நான்வெஜ் உண்ணக்கூடியவங்க எந்த வகையான உணவுகள் சாப்பிடுறது சிறந்தது அப்படிங்கறத இந்த காணொளியில பார்க்கலாம். ஹாய், நான் உங்கள் அனிகா. இது உங்கள் ANIKA TALKS. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் நீங்க நான்வெஜ் ஐட்டம் எடுக்கக்கூடியவர்களா இருந்தீங்கன்னா நீங்க தினமும் ஒரு முட்டை சாப்பிடலாம். நம்ம உடலுக்கு அது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. உங்களுக்கு அதிகமான புரதச்சத்து தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு 1ல இருந்து 5 முட்டை வரைக்கும் எடுக்கலாம். LDL கொழுப்பு பிரச்சனை உள்ளவங்க கவனிக்க வேண்டிய விஷயம், மஞ்சள் கறி எடுக்கிறத தவிர்க்கணும். அப்புறமா வாரத்துக்கு 3 நாட்கள் நம்ம சிக்கன் உணவு எடுக்கலாம். அதுலயும் லீன் புரோட்டீன் சொல்லக்கூடிய கொழுப்பில்லாத நெஞ்சு பகுதியை நம்ம சாப்பிடுறது சிறந்தது. ஆட்டு இறைச்சி நம்ம வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடலாம். ஏன்னா அது கொழுப்பு சேர்ந்த உணவு அப்படிங்கறதுனால நம்ம வாரத்துல ஒரு முறை எடுக்கிறது நல்லது. அடுத்ததா பீஃப் சாப்பிடக்கூடியவங்க 2 வாரத்துக்கு ஒரு முறை எடுக்கிறது நல்லது. ரெட் மீட்னு சொல்லக்கூடிய இந்த பீஃபை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்பொழுது இதே சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முயல் கறி சாப்பிடக்கூடியவங்க 4 வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுறது நல்லது. அடுத்ததா காடை இறைச்சியுடைய சத்து பார்க்கும்பொழுது நம்ம சிக்கன் எடுக்கிறத விட பெஸ்டான ஒரு ஆப்ஷன். ஏன் அப்படின்னா சிக்கன் சாப்பிடும்போது நமக்கு அதிகப்படியான உடல் சூடு ஏற்படுறதுனால இதுக்கு ஆல்டர்னேட்டிவா நீங்க காடை, கௌதாரி போன்ற பறவைகளுடைய இறைச்சியை சாப்பிடலாம். இது அதிகப்படியான குளிர்ச்சியை நம்ம உடலுக்கு ஏற்படுத்தக்கூடிய உணவு. இருந்தாலும் நீங்க இதை வாரத்திற்கு 2 அல்லது 3 நாட்கள் நம்ம சாப்பிடலாம். சீ ஃபுட் வகைகள்ல எல்லா வகையான மீன்கள் மற்றும் இறால், கிராப்னு சொல்லக்கூடிய நண்டு வகை, இதெல்லாம் நம்ம வாரத்துக்கு 3 அல்லது 4 நாட்கள் எடுக்கலாம். நம்ம நான்வெஜ் உணவுகள் சாப்பிடும்பொழுது நம்ம உடலுக்கு பல வகையான சத்துக்கள் கிடைக்குது. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரே டிராபேக் பார்க்கும்பொழுது எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு இருக்குது. லீன் புரோட்டீன்னு சொல்லக்கூடிய உணவுகளான சிக்கன், முட்டை, மீன் இந்த உணவுகள்ல கெட்ட கொழுப்பு கிடையாது. காடை, கௌதாரி இந்த மாதிரி இறைச்சிகளையும் எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு இல்லாத உணவு தான். இது போக மீதம் இருக்கக்கூடிய பெரிய விலங்கினத்தோடைய இறைச்சிகளை அடிக்கடி எடுக்கிறத தவிர்க்கணும். உடல் உழைப்பு அதிகமா உள்ளவங்க மாசத்துக்கு 2 நாள் கூட பீஃப் சாப்பிடலாம். அதிக உடல் உழைப்பு இல்லாதவங்க மாட்டிறைச்சி அதிகமா எடுக்கும் பொழுது அதனுடைய கெட்ட கொழுப்பு உடல்லையே தங்கி இதயத்துக்கும் மூளைக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். போர்க் சாப்பிடக்கூடியவங்களும் அதுல கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்கிறதுனால தொடர்ந்து எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. மாசத்துக்கு ஒரு முறை நீங்க சாப்பிடலாம். உங்களுக்கு எந்த வகையான நான்வெஜ் ஃபுட் விருப்பம் அப்படிங்கறது கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ANIKA TALKS சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில சந்திக்கலாம். நன்றி.